சென்னையிலிருந்து நெல்லை வந்த அரசு பேருந்தின் ஸ்லீப்பர் சீட்டில் கைத்துப்பாக்கி மற்றும் அரிவாள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. துப்பாக்கியுடன் பேருந்தில் பயணித்தது யார், விசாரணையில் தெரிய வந்தது என்ன, இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
அரசு பேருந்தின் ஸ்லீப்பர் சீட்டில் இருந்து கை துப்பாக்கி மற்றும் அரிவாளை கைப்பற்றி போலீசார் எடுத்துச் செல்லும் காட்சிகள்தான் இது. துப்பாக்கியுடன் பேருந்தில் பயணித்தவர் பிடிபட்டாரா? நெல்லை போக்குவரத்து கழக பணிமனையைச் சேர்ந்த அரசு பேருந்து செவ்வாய்க்கிழமை இரவு பதினோரு மணி அளவில் சென்னையில் இருந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு நெல்லைக்கு வந்து கொண்டிருந்தது. பேருந்தை கோவில்பட்டியைச் சேர்ந்த ஓட்டுநர் ராஜேந்திரன் ஓட்டி வந்தார். மதுரை, விருதுநகர், கோவில்பட்டி என பல ஊர்களில் பயணிகள் இறங்கியும் உள்ளனர். புதன்கிழமை காலை பதினொன்று இருபது மணிக்கு நெல்லை புதிய பேருந்து நிலையம் வந்தடைந்த பேருந்து பயணிகளை இறக்கிவிட்டு வண்ணாரப்பேட்டையில் உள்ள பணிமனைக்கு சென்றது. பணிமனை ஊழியர்கள் பேருந்தை சுத்தம் செய்தபோது ஒன்பதாம் நம்பர் படுக்கைக்கு கீழ் கைத்துப்பாக்கி மற்றும் அரிவாள் ஒன்று இருந்துள்ளது. இதை கண் அதிர்ச்சி அடைந்த ஊழியர்கள் உடனடியாக பாளையங்கோட்டை போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். விரைந்து சென்ற போலீசார் ஓட்டுநர் மற்றும் நடத்துனரிடம் பயணிகள் குறித்து கேட்டறிந்தனர். பின்னர் தடய அறிவியல் வல்லுநர்களும் வரவழைத்து சோதனையில் இறங்கினர். துப்பாக்கி மற்றும் அரிவாளில் பதிந்திருந்த கைரேகை தடயங்களை சேகரித்துக் கொண்டனர். இதனையடுத்து பாளையங்கோட்டை போலீசார் துப்பாக்கி மற்றும் அரிவாளை கைப்பற்றி விசாரணை நடத்தி வருகின்றனர். பேருந்தில் பயணம் செய்த பயணி யாராவது துப்பாக்கியை கொண்டு வந்தார்களா அல்லது பேருந்து புறப்பட்ட இடத்தில் யாரேனும் வைத்தார்களா, இதில் சதித்திட்டம் ஏதேனும் உள்ளதா என பல கோணங்களில் விசாரணையை தீவிரப்படுத்தி உள்ளனர். முதற்கட்டமாக சென்னையில் இருந்து கோவில்பட்டி வந்த ஒரு பயணி ஒன்பதாம் எண் படுக்கையை பயன்படுத்தியதாக தெரிகிறது. அவரின் செல்போன் எண் மற்றும் விலாசத்தை வைத்து விசாரணையை தொடங்கியுள்ளனர். சென்னையில் இருந்து நெல்லை வந்த அரசு பேருந்தில் துப்பாக்கி மற்றும் அரிவாள் கைப்பற்றப்பட்டுள்ள சம்பவம் நெல்லையில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.